Preview.
வணக்கம். இன்றைய செய்திகள். நிகழும் குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் முன்னிட்டு ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலத்தை முன்னிட்டு சவுகார்பேட்டை தேவராஜ் முதலில் தெருவில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி உரிமையாளர் எஸ் என் சுரேஷ் மற்றும் அவர் குடும்பத்தினர் சார்பாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி ஊழியர்களும் மற்றும் பக்த கோடிகளும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். செய்திகளை தொடர்ந்து காண H twenty மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.